நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் பெயர் தான் ஐயா கண்ணு. இவருக்கு வயசு 55. இவருடைய மகன் ஒரு கவர்மெண்ட்டு காலேஜில் படிச்சுக்கிட்டு வந்துட்டுருக்காரு. இவர் ஒரு லாரி ஓட்டுநர். இவருக்கு ஆல் இண்டியா பர்மிட் இருக்குது. அதனால் இவர் வேறு வேறு மாநிலத்துக்கு போயிட்டு சரக்கு எடுத்துகிட்டு வந்து இங்கே டெலிவரி பண்ணுவார். அது மாதிரி தான் வழக்கம் போல் சரக்கு எடுக்கிறதுக்காக நைட்டு ட்ரிப்பு கிளம்புறாரு. அதுவும் கேரளாவுக்கு. இப்போது போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இடையில ஒரு பகுதியில் நள்ளிரவு 11:30 மணி ஆகுது. அந்த நேரத்தில் வண்டியை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பெண்மணி ஒருத்தங்க கையை காட்டி லாரியை நிப்பாட்டுறாங்க. அப்போ தான் இவருக்கு என்னடா அது ஒரு பெண்மணி ஒருத்தங்க கையை காட்டி நிப்பாட்டுறாங்களே, அந்த பொண்ணுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 வயசு இருக்கும். அந்த பொண்ணு வண்டியை நிப்பாட்ட கையை காமிச்ச உடனே சரி ஏதோ ஆபத்தில் தான் வந்து கையை காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியையும் ஓர நிப்பாட்டுறாரு. அதுக்கப்புறமா அந்த பெண்ணு மேலே ஏறிக்கிறாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்ணு தன்னை ஒரு விபச்சாரி அப்படின்றத காட்டிக்குது. ஏன்னா அந்த பொண்ணு அவர்கிட்ட என்ன பெருசு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கே போகலாமா அப்படிங்கும்போது அதான் தெரியாத மாதிரி கேட்குறியே அப்படிங்கும்போது என்னம்மா ஒன்றும் புரியலையே, ஆமாம் ஆமாம் நல்லா நடிக்காதீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும், சரி ஓரங்கட்டுங்க போகலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த முதியவர் புரிஞ்சுக்கிறாரு, எனக்கு வந்து அந்த மாதிரி பழக்கம்லாம் எதுவும் கிடையாதுமா, எனக்கோ வயசு 55 ஆகி போச்சு, உன் வயசில் எனக்கு ஒரு பொண்ணும் கூட இருக்குது, ஆனால் நீ வந்து என்கிட்ட அந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. எல்லாம் எனக்கு தெரியும் பெருசு, நடிக்காத, எந்த அவன் ஆசையை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு என்ன தெரியாத மாதிரி நடிக்கிறியா, வா இறங்கு போகலாம், வண்டியை ஓரங்கட்டு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்கிறாங்க. அதுக்கோ அந்த லாரி டிரைவர் ஐயா கண்ணு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வேண்டாமா, உன் வயசில் எனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, நான் உன்னை என் பொண்ணாக தான் நினைக்கிறேன், நீ ஏதோ ஆபத்தில் இருக்க அப்படின்னு நினச்சி தான் வந்து நான் கையை காட்டினேன், ஆனால் நீ இந்த மாதிரி பொண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, ஏம்மா இந்த மாதிரி தப்பான தொழில் செய்கிறீங்க, என்ன பெருசு ஏதோ அட்வைஸ்லாம் சொல்லி அது இதுன்னு சொல்லி குழப்ப பார்க்குறீங்க. இல்லைம்மா நான் ஒன்று சொல்கிறேன் நல்லா தெளிவாக கேட்டுக்க, இந்த மாதிரி தொழில் வந்து செய்கிறது தப்பு இல்லை தான். ஒரு சில பேர் வந்து தவறான தொழில் வந்து செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு சில சோகமான வாழ்க்கை இருக்கும்னு நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். உனக்குள்ளேயே அந்த மாதிரி ஒரு சோகம் இருக்கலாம், நான் அதை வந்து தப்பாக சொல்ல வரல, பட் அதுக்காக இதையே கண்டினியூவாக நீ செய்ய வேண்டாம், உனக்குன்னு ஒரு வேலை ஏதாவது வந்து ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு நீ அதில் போயிட்டு கௌரவமாக சம்பாதிச்சு வாழுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அறிவுரை சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, நான்லாம் லாரி டிரைவர், நான் லாரி டிரைவர்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலே இப்போல்லாம் பல பேர் பொண்ணே தர்றதில்ல. ஏன்னா திடுதிப்புன்னு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிடுவான், இல்லாட்டி பொண்ணுங்கள்கிட்ட வந்து தவறான பழக்கம் வச்சுருப்பான். ஆனால் லாரி டிரைவர் அப்படின்னாலே வந்து எல்லாத்தையும் அதே மாதிரி சொல்லிடக்கூடாது. லாரி டிரைவருங்களையும் ஒரு சில நல்லவங்க இருக்க தான் செய்கிறாங்க. என்ன மாதிரி நான் அந்த மாதிரி வந்து ஆளும் கிடையாது, அந்த மாதிரி பொண்ணுங்கள்கிட்ட போகிறதும் கிடையாது. உனக்குன்னு நான் இந்த சொல்கிற அந்த அட்வைஸை நீ கொஞ்சம் புரிஞ்சு வச்சுக்கம்மா.
இது உனக்கு பின்னாடி யூஸ் ஆகும். ஏன்னா நான் நிறையா அனுபவப்பட்டிருக்கேன். உன்னை மாதிரி சில பேர் வந்து நான் பார்த்துருக்கேன். நான் சொன்ன அட்வைஸால் அவங்க இன்றைக்கி வேறு தொழிலில் இறங்கி ஒரு நல்ல சம்பாத்தியத்தில் கௌரவமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா இதனால் பல நோய்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உனக்கு தெரியாத விஷயம் இல்லை. அதனால் வந்து நீ புரிஞ்சுக்கோமா. ஏன்னா நான் இப்போ வரைக்குமே வந்து என்னோடய 55 வயசுலேயும் வந்து ஓயாமல் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். யாருக்காக? என்னோடய குடும்பத்துக்காக தான். அது மாதிரி ஒன்னாலையும் உழைக்க முடியுமா? கண்டிப்பாக நீ ஒரு நல்ல வேலைக்கு போன அப்படின்னா கண்டிப்பாக ஒன்னாலையும் வந்து வளர முடியும் அப்படின்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணு, என் புத்தியில் உரைக்கிற மாதிரி சொல்லிட்டீங்க, ஆனால் நீங்கள் சொன்னது எல்லாமே வந்து எனக்கு நடந்ததா இல்லையான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா இந்த தொழிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ பற்றிட்டு போயிட்டு வந்து வேலைன்னு சொல்லி கேட்டால் என்னை எல்லாருமே அதுக்கு வரியா அதுக்கு வரியான்னு தான் கேட்டாங்களே ஒழிய, பட் எனக்கு யாரும் வேலை கொடுத்தாப்புல தெரியல. அதனால தான் அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நான் இந்த தொழிலுக்கு இறங்கினேன் அப்படின்றாங்க. அப்படியாம்மா, நீ பார்த்த ஆட்கள் எல்லாருமே வந்து தப்பானவங்களாக இருந்திருக்காங்க, அதனால தான் உங்ககிட்ட அந்த கேள்வியை எல்லாரும் கேட்டிருக்காங்க. என்ன மாதிரி ஒரு சில பேர்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி உன் நிலைமையே வேறு மாதிரி இருந்திருக்கும். கவலைப்படாதம்மா, எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி ஒன்று இருக்குது. அந்த கம்பெனியில் வேலைக்கு ஆட்கள் நான் நிறைய பேர்த்த சேர்த்து விட்ருக்கேன். அதே மாதிரி உன்னையும் நான் சேர்த்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஒரு இடத்துல இறக்கி விட்டுறாரு. அதோட தன்னுடைய ஃபோன் நம்பரையும் கொடுத்துட்றாரு. அந்த பொண்ணுக்கிட்ட இருந்தும் ஃபோன் நம்பரை வாங்கிடுறாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்கள் கழித்து அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு அந்த மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுறாரு. உடனே அந்த பொண்ணும் அட்டன் பண்ணுது. நான் சொன்ன மாதிரியே உனக்கு வேலை ரெடி ஆகிடுச்சு, நீ நான் சொல்கிற இடத்துக்கு வாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வர சொல்கிறாரு. அதே மாதிரி அங்கே வர சொன்ன உடனே அந்த பொண்ணும் அங்கே போகுது. இதுக்கப்புறம் இந்த தொழிலை நான் செய்ய மாட்டேங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சத்தியமும் பண்ணி கொடுக்குது. அவரும் அந்த கம்பெனியில் வேலையும் வாங்கி கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு கண்ணீர் மல்க அவருக்கு நன்றி சொல்லுது. நீங்கள் எனக்கு ஒரு அப்பா மாதிரின்னு சொன்னீங்க, நான் உங்களை என்னுடைய அப்பாவே தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு ஒரு ப்ராமிஸ் வந்து பண்ணணும். என்ன மாதிரி இருக்கிற இன்னும் நிறைய பேட்கள் வந்து நிறைய கஷ்டத்தோடையும் மனவேதனையோடையும் அந்த விபச்சார தொழில் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி நல்ல அறிவுரை செஞ்சு இந்த ஒரு நல்ல வேலைக்கு நீங்கள் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பொண்ணுக்கிட்டையும் சத்தியம் சொல்லி வாங்கிக்கிட்டு உடனே இந்த லாரி டிரைவர் ஐயக்கண்ணும் அங்கேருந்து போகிறாரு. அதுக்கப்புறமா அந்த விபச்சார பெண்மணி அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனிலே வேலைக்கு சேர்ந்துடுறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் 2 நாட்கள் கழித்து தனக்கு நடந்த இந்த மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான செய்தியை ஒரு முதியவரை, அதாவது வந்து அந்த ஐயா கண்ணுவை வாழ்த்தி தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு மாற்றிடுச்சு, இன்றைக்கி நான் நல்ல நிலைமையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டிருந்தாங்க. அதை பார்த்த நிறைய பேரும் அவருடைய கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணி எங்களையும் அதே மாதிரி நல்ல ஒரு வேலைக்கு சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி அவரை கான்டாக்ட் பண்ணி இன்றைக்கி நிறைய பேர் அவர் மூலயமா ஒரு நல்ல வேலையில் இருக்காங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு இதுக்கப்புறமாவது ஒரு சில பெண்கள் அந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வேலையை தேடி ஒரு நல்ல தொழிலை செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.